சாதி மதத்தை இழிவுபடுத்துகிறார்கள் அப்படின்னு இவர்களுடைய இந்த அரசியல் தமிழ்நாட்டுல எடுபடும்னு
அம்மா, அதாவது கேளுங்க, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் ஒரு ஒரு தரம் தரம் தாண்ட ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியாது. முந்தா நாள் அரசியலுக்கு வந்தவங்க போய் கேட்க அண்ணாமலைக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணுமாமா? ஏமா நீங்க நீ நீங்க முதல்ல மீடியா வந்து ஹைப் பண்றீங்க. நீங்க அண்ணாமலை ஹைப் பண்ணி பெருசா அது நாங்களாம் சின்ன ஆளுங்களா? ரொம்ப no no very sorry very sorry. இது மாதிரி இனிமே கேட்காதீங்க. தமிழ்நாட்டுல பொறுத்தவரை அவங்களாம் ஸ்மால் டைம் பீப்புள், அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன சார், அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா பால பாலிடிக்ஸ்ல இருக்கேன். நேற்று முந்தா நாள் வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னா அண்ணாமலை பதில் சொல்ற அளவுக்கு நான் அவ்வளவு தாண்டி போயிட்டேனா? தமிழ்நாட்டு பிரச்சனை, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, ஒரு மெயின் கொஸ்டின் போடுறாரு ஏ ராஜா, அவரு தலித். அந்த கேள்விக்கு அப்புறம் அடுத்து துணை கேள்வியை நான் போடுறேன். நான் போடுற கேள்வி போது அவர் இன்டர்ஃபியர் பண்றாரு. இன்டர்ஃபியர் பண்றதுக்கு என்ன என்ன அவருக்கு அது இருக்கு அருகதை இருக்குது? முதல்ல நான் தலித்துங்கிறத பத்தி பேசல. அவரே இவருக்கு இந்த ஒரு ஒரு மினிஸ்டர் இருந்துகிட்டு எந்த கேள்வி கேட்டோமோ அந்த கேள்வி கேட்டது அந்த அமைச்சர் பேசலாம், அந்த அவருடைய துணை அமைச்சர் பதில் சொல்லலாம். இவர் இதுக்கு சம்பந்தமே இல்ல. மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்கு இந்த கொஸ்டின் எப்படி சம்பந்தம் பண்ண மாட்டார். இது மாதிரி அண்ணாமலை கேள்வி கேட்கறதுல என்கிட்ட பேசாதீங்க என்ன தயவு செய்து.
சடனா நீங்க சார் சடனா அவர் அன்பிட்டுன்னு
அண்ணாமலை சாதாரண முந்தா நாள் அரசியலுக்கு வந்துட்டு இன்னைக்கு பேசணும்னா என்ன சார் அர்த்தது? அவர் வந்து அவர் வந்து அவருடைய தன்னடக்கத்தோட பேசணும். யார்கிட்ட யாரை பத்தி பேசுறோம் என்னங்கிறது எங்களை பத்தி தெரியாத ஆளு ஒருத்தர் பேசுறாருன்னா நான் என்ன பண்ண முடியும்? கேள்வி கேட்டவர் யாரு? கேள்வி கேட்டவர் யாரு?
அமைச்சர்.
கேள்வி எந்த அமைச்சர்? கேள்வி கேட்டவர் யாரு? மெயின் கொஸ்டின் போட்டது யாரு? அது தெரியாம பேசுறீங்களா? அவரும் தலித் தான் இல்லையா? ஏ ராஜா தலித் தானே? அவர் தலித்தை பத்தி பேச, தலித்துங்கிறத மறந்துட்டு அவர் மட்டும் பேசுறாரு.
இல்ல, நீங்க சொன்ன பதிலுக்காக அப்படி சொல்றேன்.
சேம் சேம் செயல் கோட் போடுறாரு அவரு. ஒரு தலித்தை எடுத்து இன்னொரு தலித் பேசலாமா? அப்படி பார்த்தா நான் தலித்துங்கிறத பத்தி பேசல. அவரே இவருக்கு இந்த ஒரு ஒரு மினிஸ்டர் இருந்துகிட்டு எந்த கேள்வி கேட்டோமோ அந்த கேள்வி கேட்டது அந்த அமைச்சர் பேசலாம், அந்த அவருடைய துணை அமைச்சர் பதில் சொல்லலாம். இவர் இதுக்கு சம்பந்தமே இல்ல. மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்கு இந்த கொஸ்டின் எப்படி சம்பந்தம்? மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்கு எப்படி சம்பந்தம்? அவர் வந்து தெரியாது இம்பியூட் மோட்டிவ் இம்பியூட் பண்ணாருன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எனக்கு ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது. எல்லாமே எல்லா ஜாதியும் எல்லா மதமும் ஒண்ணுதான் எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும், என் கட்சியை பொறுத்த வரைக்கும். அவரை வந்து ஒரு அரசியல் ரீதியாக தான் பேச ஆரம்பிச்சு அதுக்கெல்லாம் பதில் பேச பதில் பேச நான் முடியாது. கேள்வி அது ஒரு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு அரசியல் ரீதியா அவர் பேசுறாருன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா? நாங்க எங்களை போல ஆளுங்கன்னா அவங்களாம் ஸ்மால் டைம் பீப்புள், அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன சார், அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா பால பாலிடிக்ஸ்ல இருக்கேன். நேற்று முந்தா நாள் வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னா அண்ணாமலை பதில் சொல்ற அளவுக்கு நான் அவ்வளவு தாண்டி போயிட்டேனா? போங்க சார்.
உங்களுடைய பேச்சு முற்றிலுமாக திரித்து பரப்பப்படுகிறது, தவறா ப்ரொஜெக்ட்.
இல்ல சார், அப்படி
உங்களுடைய பேச்சை முற்றிலும் தவறா அவங்க வந்து
தவறாதான் சொல்றாரு, தவறாதான் சொல்றாரு. கேள்வி கேட்டவரும் ஒரு தலித் தானம்மா. ஒரு தலித்துன்னு புதுசா இறங்கினா புதுசா நீங்க வந்து கேள்வி கேட்கும் போது தெரியுது.
தலித்தா இல்லையா என்ன கலர் எல்லாம் பார்த்தா பதில் சொல்ல அவருக்கு சம்பந்தமே இல்லாத அவர் வராரு. தமிழ்நாட்டு பிரச்சனை, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, ஒரு மெயின் கொஸ்டின் போடுறாரு ஏ ராஜா, அவரு தலித்து. அந்த கேள்விக்கு அப்புறம் அடுத்த துணை கேள்வியை நான் போடுறேன். நான் போடுற கேள்வி போது அவர் இன்டர்ஃபியர் பண்றாரு. இன்டர்ஃபியர் பண்றதுக்கு என்ன என்ன அவருக்கு அது இருக்கு, அருகதை இருக்குது? முதல்ல அவர் அந்த அமைச்சருடைய துணை அமைச்சரா இருக்கணும், உள்துறையிலுடைய துணை அமைச்சரா இருக்கணும். இல்லைன்னா அது அது சம்பந்தப்பட்ட கேள்விக்கு அவரே கேள்வி கேட்டு பதில் சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. எதுவுமே இல்லாம சம்பந்தப்படாம தலித் தலித்துன்னா என்ன? நாங்களாம் தலித்துக்கு விரோதிகளா? என்ன சார், இந்துக்கள்லாம் அவங்க தான், தலித்துனா அவங்க தான், நாங்க எதுக்குமே சம்மந்தம் இல்லை எங்களுக்கு.
இல்ல அவர் அன்பிட்னு
நான் கேஸ்ட் பாலிடிக்ஸ்ல அந்த மாதிரி ஸ்டூப் டவுன் பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் அறுபத்தஞ்சு அறுபது அறுபத்தி ஆறு வருஷமா அரசியல் இருக்கேன். நான் அந்த மாதிரி ஸ்டூப் டவுன் பண்ண முடியாது, என்னால பண்ண முடியாது. அவர் கேட்கிற கேள்வி என்னை தாழ்மை தாழ்வுபடுத்திக்கிட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நான் அது மாதிரி பண்ண மாட்டேன். இது மாதிரி அண்ணாமலை கேள்வி கேட்கறதுல என்கிட்ட பேசாதீங்க இனிமே, தயவு செய்து.
சடனா நீங்க அவர் சார் சடனா அவர் அன்பிட்னு சொல்ற அளவுக்கு
அண்ணாமலை சாதாரண முந்தா நாள் அரசியலுக்கு வந்துட்டு இன்னைக்கு பேசணும்னா என்ன சார் அர்த்தது? அவர் வந்து அவர் வந்து அவருடைய தன்னடக்கத்தோட பேசணும். யார்கிட்ட யாரை பத்தி பேசுறோம் என்னங்கிறது எங்களை பத்தி தெரியாத ஆளு ஒருத்தர் பேசுறாருன்னா நான் என்ன பண்ண முடியும்? அறுபத்தி ஆறு வருஷமா அரசியல் இருக்கிற ஒருத்தர் பத்தி நம்ம இப்படி பேசுறோமே அவர் நினைக்கல. முந்தா நாள் அரசியலுக்கு வந்தாரு, இன்னைக்கு திடீர்னு கேள்வி கேட்கிறாரு. அவர் பதவி அவர் அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரானா என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாமா, என்ன வேணாலும் பேசலாமா? நாங்க அரசியல் இந்த ஜாதி மதம் இதுக்கெல்லாம் வித்தியாசத்துக்கு அப்பாற்பட்டோம். எங்களை எல்லா ஜாதியும் ஒண்ணுதான், எல்லா மதமும் ஒண்ணுதான். புரியுதா உங்களுக்கு? அந்த பக்கம் இந்துக்கள் நாங்க தான், இந்துக்களுக்கு நாங்க தான் கேரக்டர். ராம் ராமர் கோயில் கட்டினா இந்துக்கள். இவர் இவர் இவரை பத்தி என்ன, அதை பத்தி ஜாதியை பத்தி பேசணுமா? டிஸ்கஷன் வந்ததா? ஏன் ஜாதி பத்தி சொல்றாரு? பிரச்சனை என்னன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி கொடுக்கல, எங்களுக்கு நிதி தரேன்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழாம் தேதி ஹோம் மினிஸ்டர் ப்ராமிஸ் பண்ணாரு, ஆல் பார்ட்டி லீடர்ஸ் கிட்ட ப்ராமிஸ் பண்ணாரு. நான் இருபத்தி ஏழாம் தேதி உள்ள நிதி விடுவிப்பேன், வெள்ள சேதத்துக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு he has gone back. இன்னைக்கு அவர் கேள்விக்கே பதில், அவர் தான் கேள்விக்கு பதில் சொல்லணும். அவர் துணை அமைச்சர் துணை அமைச்சர் விட்டுட்டு அவர் போயிட்டாரு, அவர் வரவே இல்லை, ஹவுஸுக்கே வரல. இது பொறுப்புள்ள அமைச்சர் செய்யற வேலையாது? முதல் கொஸ்டின் வருது, முதல் கொஸ்டின்ல ஹோம் மினிஸ்டர் பதில் சொல்லணும். ஹோம் மினிஸ்டர் பதில் சொல்லாம யாரையும் விட்டு பதில் சொல்ல சொல்றாரு? வரட்டும், துணை அமைச்சர் பேசலாம், பதில் சொல்லலாம். அவர் பதில் சொல்லிட்டு இருக்கும்போது இவர் ஏன் வேற ஒரு அமைச்சர், வேற சம்பந்தப்படாத இலாக்காவுக்கு அமைச்சர், அவர் ஏன் பதில் சொல்லணும்? முதல்ல நான் ஈல்டு ஆனாதான் அவர் பேசணும். முதல்ல தெரியுமா உங்களுக்கு பாராளுமன்ற விதிமுறைகள் தெரியும்? பாராளுமன்ற விதிமுறைகள் முருகன் சாருக்கு தெரியல. பாராளுமன்ற விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு அவர் பேசுறாரு. நீங்க உட்காருங்க, ஏன் ஏன் சும்மா பேசுறீங்க, உட்காருங்க, நீங்க அதை ஏன் சம்பந்தம், உங்களுக்கு என்ன சம்பந்தம், உட்காருங்க அப்படின்னு. இதுதான் நான் சொன்னது.
வேணுமென்றே உங்க பேச்சை இடைமறிக்கிறதாக தான் அமைச்சர் பேசுறார்.
இடைமறித்து பேசுறது அதை பத்தி ஒன்றும் தப்பு இல்லை. நான் நான் உட்கார்ந்தா தானே பேச முடியும். அவரு ஈல்ட் ஆகணும். நான் ஈல்ட் ஆகி நான் உட்காரணும். Will you please yield Mister பாலுன்னு அவர் கேட்கணும், நான் உட்காரணும். நான் உட்கார இருந்தா அவர் பேசக்கூடாது. இதுதான் விதிமுறை. இதெல்லாம் தெரிஞ்சுங்க நீங்க.
இல்ல, அவங்க அன்ஃபிட்னு சொன்ன வார்த்தையை தான் தகுதியற்றவர்.
அன்ஃபிட்டா? எதுக்கு அன்ஃபிட்டு? நீ உங்களுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு அன்ஃபிட்னு அர்த்தமா? உங்க அந்த இந்த கேள்வி கேட்டது ராஜா கேட்டாரு, பதில் சொல்றது துணை அமைச்சர் பதில் சொல்லணும். துணை அமைச்சர் பதில் சொல்ல வேண்டியது இன்னொரு துணை அமைச்சர் பதில் சொல்லலாமா? புரியுதா உங்களுக்கு? இவரே துணை அமைச்சர், இன்னொரு துறைக்கு துணை அமைச்சர், இவர் மீன்வளத்துறைக்கு, மீன்வளத்துறைக்கும் அந்த நேச்சுரல் கலாமிட்டிஸ் பதில் சொல்ல வேண்டியது உள்துறை அமைச்சர், அதோட துணை அமைச்சர். புரியுதா உங்களுக்கு?
இந்த இந்துக்களுக்கு நாங்கள் தான் பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்றதோ, ஆஹ் மற்றவர்கள் சாதி மதத்தை இழிவுபடுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றதோ, இவங்களுடைய இந்த அரசியல் தமிழ்நாட்டுல எடுபடும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அண்டர்ஸ்டாண்ட்? அம்மா, அதாவது கேளுங்க, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் ஒரு ஒரு தரம் தரம் தாண்ட ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியாது. ஹை லெவல்ல இருக்கிறவங்க, என்னுடைய ஸ்டேச்சர் என்னுடைய லெவல்ல இருக்கிற ஒருத்தர் பேச கேள்வி கேட்டாருன்னா, ஒரு ஒரு இந்த கேள்வி கேட்டிருக்காரு, நீங்க என்ன சொல்றீங்கன்னா எனக்கு ஈக்குவலா இருக்கும். முந்தா நாள் அரசியலுக்கு வந்தவங்க போய் கேட்க அண்ணாமலைக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணுமாமா? ஏமா நீங்க நீ நீங்க முதல்ல மீடியா வந்து ஹைப் பண்றீங்க. நீங்க அண்ணாமலை ஹைப் பண்ணி பெருசா அது நாங்களாம் சின்ன ஆளுங்களா?
No sir.
ரொம்ப no no very sorry very sorry. இது மாதிரி இனிமே கேட்காதீங்க தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும்.